Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாமிக் எக்ஸ்ப்ளோரர்ஸான உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இஸ்லாமிக் எக்ஸ்ப்ளோரரா அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்கன்னா, எக்ஸ்ப்ளோரருடைய வேலை என்ன? எல்லா இடத்துக்கும் போயிட்டு அங்கே இருக்கிற சுவாரஸ்யமான தகவல்களை சேகரித்து அதுபடி நடக்கிறது. அதே வேலையை நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. இஸ்லாமிய விஷயங்களை தேடி பிடிச்சி நல்லா படித்து அதை உள்வாங்கி அதுபடி செயலாற்றுவீங்க இல்லையா? அதனால தான் உங்களை இஸ்லாமிக் எக்ஸ்ப்ளோரர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இன்னைக்கு நாம் என்ன விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜை பற்றி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஹஜ்ஜுக்கும் இந்த மாதத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருக்குது தெரியுமா? இந்த வீடியோவில் நம்ம ஹஜ்ஜுனா என்ன, அதை எப்போ நிறைவேற்றுறோம், எதுக்காக நிறைவேற்றணும், எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னு நிறைய கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஒரு கொஷின் கேட்போம், அதுக்கு சரியான பதில் சொல்கிறவங்க young hajj explorer அப்படின்ற அவார்டும் கொடுக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, ஹஜ்ஜுனா என்ன? ஹஜ் அப்படிங்கிறது நம்ம வீடுகள்லேருந்து கிளம்பி மக்காவில் இருக்கிற காபத்துல்லாவை போய் தரிசிக்கிறதுக்கு பேர் தான் ஹஜ். இதுதான் ஹஜ்ஜுடைய ஒன்லைன். அதாவது நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து கிளம்பி மக்காவுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற காபத்துல்லாவை தரிசிக்கிறது, இதுதான் ஹஜ். இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். பஸ்ஸில், ட்ரெயினில், ஏரோப்ளேனில், ஹெலிகாப்டரில், ஏன் சிலர் நடந்து கூட போகிறாங்க. அவங்கவுங்க இருக்கிற நாடுகளை பொறுத்து, அங்கே இருக்கிற கம்யூனிகேஷனை பொறுத்து அப்படி இருந்து போகிறாங்க. சரி, அப்போது எப்போ வேணும்னாலும் ஹஜ்ஜுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இஸ்லாமிய மாதங்கள் 12 இருக்குன்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். அந்த இஸ்லாமிய மாதங்களில் கடைசி மாதமான துல்ஹிஜ்ஜா மாதம் இருக்கு இல்லையா? இப்போ நாம் கூட வந்து 1 1 ரைம்ஸில் பார்த்தோம் இல்லையா, புனித மாதங்கள் 4 அப்படின்னு. அதில் என்னென்ன பார்த்தோம்? துல்ஹைதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் பார்த்தோம் இல்லையா? அந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தில் தான் ஹஜ்ஜு நிறைவேறும். அப்போ மற்ற மாதங்களில் நம்ம காபத்துல்லாவுக்கு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. நம்ம எப்போ நம்மளால் முடியுதோ அப்போ போய் காபத்துல்லாவை தரிசனம் செய்யலாம். ஆனால் இந்த துல்ஹிஜ்ஜா மாதத்தில் மட்டும்தான் ஹஜ்ஜு நிறைவேறும். மற்ற மாதங்களில் நிறைவேறதுக்கு பேர் உம்ரா. மற்ற மாதங்களில் செய்கிறதுக்கு பேர் உம்ரா. இப்போ உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரொசீஜர்ஸும் மாறும். அதாவது ஹஜ்ஜுக்கான ப்ரொசீஜர்ஸும் உம்ராக்கான ப்ரொசீஜர்ஸும் ஸ்லைட்டாக மாறுபடும். ஆனாலும் துல்ஹிஜ்ஜா மாதத்தில் மட்டும்தான் ஹஜ்ஜு நிறைவேறும். மற்ற மாதங்களில் நிறைவேறதுக்கு பேர் உம்ரா.
இந்த ஹஜ்ஜை வந்து இஸ்லாத்தின் கடமைகள், அதாவது இஸ்லாத்தின் தூண்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் 5வது கடமையாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான கடமை பிள்ளைகளை. இதை நாம் எல்லாரும் நிறைவேற்ற இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணணும். எல்லா வருஷமும் ஹஜ்ஜுக்குன்னு நிறைய பேர் கிளம்பி போவாங்க. நம்ம எல்லா நாடுகள்லேருந்தும் போவாங்க. இந்தியாவிலேருந்து மட்டும் ஒரு வருஷத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் 1 லட்சம் பேருக்கு மேலே ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. இந்த வருடம் 2024வது வருடம் அல்ஹம்துலில்லாஹ் 1,75,000 பேர் இந்தியாவிலேருந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நிறைய தரவரிக்கைகள் நமக்கு சொல்லுது. இது இந்தியாவிலேருந்து போகிறவங்களுடைய டேட்டா மட்டும்தான். இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா இடங்கள்லேருந்தும் மக்கள் வருவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட 2023, அதாவது போன வருஷம் மட்டும் ஹஜ்ஜுக்கு போனவங்களுடைய எண்ணிக்கை 1.84 மில்லியனை விட அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், யோசிச்சு பாருங்கள், 1.84 மில்லியன் பீப்புள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க இல்லையா? இப்போ நான் ஒரு குட்டி வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அடுத்த 5 செகண்ட்க்கு அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
சரி, அடுத்த கேள்வி, ஹஜ்ஜு யார் மேலெல்லாம் கடமை? எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போகணுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. யாரெல்லாம் ஹெல்த்தியாக இருக்காங்களோ, அதாவது ஹஜ்ஜை நிறைவேற்ற அளவுக்கு ஹஜ்ஜுக்கு போகிற அளவுக்கு ஹெல்த்தியாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மேலேயும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றதுக்கு நிறைய பணம் செலவாகும் இல்லையா? ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும், அங்கே தங்கணும், சாப்பிடணும், நிறைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஹஜ்ஜுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் தேவையான பண வசதி இருக்கிறவங்களுக்கும் கடமை. இன்னொன்று, அங்கே போயிட்டு ஹஜ்ஜுடைய கடமைகளே நிறைய இருக்குது. அதாவது தவாஃப் செய்கிறது, சஈ செய்கிறது, அது எல்லாத்துக்குமே ஹெல்த்தியாக இருக்கிறவங்க மேலேயும் ஹஜ் வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருமே ஹஜ்ஜுக்கு போகணுன்ற ஆர்வத்தோடு இருக்கோம் இல்லையா? அப்போது மேக்சிமம் நல்ல உணவுகள், அதாவது ஹெல்த்தியான உணவுகளாக சாப்பிட்டு நம்ம உடம்பை ஹெல்த்தியாக வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லை பிள்ளைங்களா, தேவையில்லாமல் காசு செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சு ஹஜ்ஜுக்கு போக முயற்சி பண்ணணும். இனிமேல் செய்வீங்களா? அப்படி சேவ் பண்ணி நம்ம ஹஜ்ஜுக்கு போகிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹஜ்ஜுக்கு போகிறதுனால கிடைக்கிற நன்மையை பற்றி நான் ஒரே ஒரு நன்மையை பற்றி இந்த வீடியோவில் பேசுகிறேன். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு குழந்தை பிறக்கும்போது எவ்வளவு புனிதமானதாக இருக்குது. அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு பாவங்களும் இருக்காது இல்லையா, அது எந்த தப்பும் செஞ்சிருக்காது, அது எவ்வளோ தூய்மையானதாக புனிதமானதாக இருக்கும். ஒரு ஹஜ்ஜுக்கு போயிட்டு சரிவர அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றி வந்தவங்களுக்கு அல்லாஹ் அன்று பிறந்த குழந்தை, அதாவது ஹஜ்ஜு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பிறந்த குழந்தை எவ்வளவு புனிதமானதாக இருக்குமோ அவ்வளோ புனிதமானவங்கள அவங்க மாறிடுவாங்களாம். அதாவது அவங்களுடைய ஆமால் நாமால எந்த தீமைகளும் இல்லாமல் அவங்க புனிதமானவங்களாக மாறிடுவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய நன்மை இல்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு போகிறவங்க போயிட்டு வந்துட்டும் நன்மைகளை மட்டும் செய்யணும், தீமைகள் பக்கம் போகக்கூடாது இல்லை. சரி, அடுத்தது ஸ்டெப்ஸ் ஆஃப் ஹஜ். ஹஜ்ஜை நிறைவேற்ற என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்றணும்னா எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்டெப்ஸ் ஆஃப் ஹஜ்ஜை நம்ம நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் இல்லையா? நீங்கள் எல்லாம் யங் எக்ஸ்ப்ளோரர்ஸ்ன்னு, அதனால் டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோக்கான கேள்வி என்ன தெரியுமா? இப்போ நடந்துட்டுருக்கிற மாதம் துல்ஹஜ் மாதம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல் வரும். அந்த ஃபெஸ்டிவலுக்கும் ஹஜ்ஜுக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. அந்த ஃபெஸ்டிவல் என்ன, அது என்னைக்கு கொண்டாடப்படுது, அதாவது துல்ஹஜுடைய என்னைக்கு கொண்டாடப்படுது, அதுக்கும் ஹஜ்ஜுக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு உங்கள் வீட்டில் யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்கள். இந்த கேள்விக்கான பதில் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் young hajj explorer அப்படிங்கிற அவார்டை உங்களுக்கே கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்லேயே கூட உங்களுக்கான க்ளூ இருக்குது, அதை பார்த்து கூட கண்டுபிடிக்கலாம். நாம் நாளைக்கு மறுபடியும் ஹஜ்ஜை பற்றின புனிதமான தகவல்களோட நாளைக்கு மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.